தமிழகத்தில் மணல் குவாரிகளை மூன்று ஒப்பந்ததாரர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. மணல் எடுப்பதற்கான ஒப்பந்த அனுமதி பதினைந்து மணல் நிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்ட போதிலும் Shanmugam Ramachandran, K Rathinam, P Karikalan ஆகிய மூன்று பேர் மட்டுமே மணல் குவாரிகளை தங்கள் ஆதிக்கத்தில் வைத்திருந்ததாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. மணல் கொள்ளை தொடர்பாக தமிழக நீர்வளத்துறையின் முன்னாள் முதன்மை பொறியாளர் அசோகன் அளித்த வாக்குமூலத்தின்படி மணல் எடுக்க பதிவு செய்த பதினைந்து நிறுவனங்களும் இந்த மூன்று ஒப்பந்ததாரர்களின் பினாமி என்று கூறியிருப்பதையும் அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பு அறிவிக்கப்படும் வரை தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டமைப்பின் உயர்நிலை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் ஆயிரத்து தொள்ளாயிரம் கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்படும் என்று சட்டப்பேரவையில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு என்ற புதிய திட்டம் உலக வங்கி உதவியுடன் ஆயிரத்து நூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாயில் ஐந்து ஆண்டுகளில் செயல்படுத்தப்படும் என்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி stalin அறிவித்துள்ளார். நில மோசடி புகாரில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது செய்ய தனிப்படை போலீசார் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரம் தொடர்பாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இன்று சந்தித்தார். கடலூரில் வீடு புகுந்து பச்சிளம் குழந்தையை தெருநாய் ஒன்று கடித்து கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தனது இருப்பை தக்க வைக்க வீராவேசம் காட்ட முயற்சிக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்று அமைச்சர் கே என் நேரு கூறியுள்ளார். ஜெயலலிதா மரணத்தில் சிபிஐ விசாரணைக்கு முட்டுக்கட்டை போட்டவர் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிறார் என்றும் எடப்பாடி பழனிசாமி மீது அமைச்சர் கே என் நேரு கடுமையாக சாடியுள்ளார். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு டி கே சிவக்குமாருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று ஒகாலிக்கர் சமுதாயத்தின் மடாதிபதி குமார சந்திரசேகரநாத சுவாமிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நாட்டின் தெற்கு, வடக்கு, கிழக்கு பகுதியில் புல்லட் ரயில் திட்டத்திற்கான சாத்தியக்கூறு ஆய்வுகளை மேற்கொள்ள மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போட்டித் தேர்வுகளுக்கான வினாத்தாள் கசிந்த சம்பவங்கள் குறித்து நேர்மையான முறையில் விசாரணை நடத்தி குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது குறித்து அவையில் குறிப்பிட்டதை தவிர்த்திருக்கலாம் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவுடனான சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தனது அதிருப்தியை தெரிவித்துள்ளார். மணிப்பூரின் கிழக்கு இம்பால் மற்றும் விஷ்ணுபூர் மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தேடுதல் நடவடிக்கையில் ஏராளமான ஆயுதங்கள் மற்றும் வெடிப்பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பாஜகவின் முக்கிய கூட்டணி கட்சியான பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி எம்பிக்களை பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியில் சந்தித்து பேசினார். கூட்டணி கட்சி எம்பிக்களுடனான நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றதாகவும் பீகாரில் நிதிஷ்குமார் ஆட்சி சிறப்பாக உள்ளதாக பிரதமர் பாராட்டு தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீட், யுஜிசி நெட் தேர்வுகளில் நடைபெற்ற முறைகேடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த தேர்வுகளை நடத்திய தேசிய தேர்வு முகமை தலைமையகத்தில் இளைஞர் காங்கிரசார் பூட்டு போட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பீகாரின் கிஷன்கஞ்ச் மாவட்டத்தில் பாலம் ஒன்று நேற்று இடிந்து விழுந்தது. இதையடுத்து பீகாரில் கடந்த ஒரு வாரத்தில் இடிந்த நான்காவது பாலம் இதுவாகும். நீட் வினாத்தாள் கசிந்த விவகாரத்தில் பீகார் மாநிலம் பாட்னாவில் இரண்டு பேரை சிபிஐ கைது செய்துள்ளது. இது இந்த வழக்கில் சிபிஐ மேற்கொண்ட முதல் கைது நடவடிக்கையாகும். தங்களுடன் லெபனானின் ஹிஸ்புல்லா படையினர் போரில் ஈடுபட்டால் அந்த நாடு கற்காலத்துக்கு திரும்பும் வகையில் அழிவை சந்திக்கும் என்று இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவாவ் கலான் எச்சரித்துள்ளார். நேபாளத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய பேரிடர் மீட்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிரான மதமாற்ற சட்டங்கள் மற்றும் வெறுப்பு பேச்சுகள் அதிகரித்திருப்பது கவலை அளிப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். புதிய குற்றவியல் சட்டங்கள் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ள சூழலில் இந்த சட்டங்கள் குறித்து ஐந்து புள்ளி ஆறு ஐந்து லட்சம் காவலர்கள், சிறை, தடயவியல், நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் சுமார் நாற்பது லட்சம் தன்னார்வலர்களுக்கு பயிற்சி அளித்து தயார்படுத்தும் நடவடிக்கைகளில் மத்திய உள்துறை அமைச்சகம் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது.
போக்சோ வழக்கில் கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பெங்களூரு சதாசிவநகர் காவல் நிலையத்தில் பெண் ஒருவர் தாக்கல் செய்திருந்த புகாரில் பெங்களூரு டாலர்ஸ் காலனி இல்லத்தில் பிப்ரவரி இரண்டாம் தேதி முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவை சந்தித்த போது தனது பதினேழு வயது மகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தியதாக குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது.